சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி epfo முக்கிய அறிவிப்பு: டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் காலாவதியானாலும் வீட்டில் இருந்தபடியே புதுப்பிக்கலாம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். epfo ஓய்வூதியதாரர்களுக்காக ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ், அதாவது ஜீவன் பிரமான் காலாவதியாகிவிட்டாலும் இனிமேல் வங்கி அல்லது epfo அலுவலகங்களுக்கு சென்று நீண்ட வரிசையில் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டில் இருந்தபடியே சில நிமிடங்களில் இந்த சான்றிதழை புதுப்பிக்க epfo புதிய வசதி வழங்கியுள்ளது. அதன்படி வீட்டில் இருந்தபடியே ஆயுள் சான்றிதழ் புதுப்பிப்பு யூமேங் செயலி மற்றும் ஸ்மார்ட் போன் இருந்தாலே போதும். முக அங்கீகாரம், அதாவது ஃபேஸ் அத்தன்டிகேஷன் தொழில்நுட்பத்தின் மூலம் ஆதாருடன் நேரடியாக விவரங்கள் சரிபார்க்கப்படும். இதற்காக ஆதார் ஃபேஸ் ஆர்டி செயலியை பதிவிறக்கம் செய்தால் போதும். இந்த முறை வயதானவர்களுக்கும் உடல் குறைபாடு உடையவர்களுக்கும் அதிக நிம்மதியையும் பாதுகாப்பையும் வழங்குகிறது. பயண செலவு, நேர விரயம், சிரமம் ஆகியவை அனைத்தும் குறைகின்றன. மேலும் யூமேங் செயலியின் மூலம் கிடைக்கும் கூடுதல் சேவைகள் என்னவென்றால் யுஏஎன் சரிபார்ப்பு மற்றும் செயல்படுத்தல், epfpassbook பார்வை, குறைகள் பதிவு அல்லது நிலை அறிதல், ஓய்வூதியம் தொடர்பான பல்வேறு சேவைகள் என்று சேவைகள் உள்ளன. மேலும் இபிஎஃப்ஓவின் எச்சரிக்கையாக, epfo ஒருபோதும் யுஏஎன் கடவுச்சொல், ஆதார், பான், வங்கி கணக்கு எண், ஓடிபி போன்ற தகவல்களை தொலைபேசி, எஸ்எம்எஸ், மின்னஞ்சல் அல்லது சமூக ஊடகங்கள் மூலம் கேட்காது. மேலும் கபடத்தனமான அழைப்புகள் மற்றும் செய்திகள் குறித்து எச்சரிக்கையாக இருங்கள் என்று epfo எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்நிலையில் epfo ஓய்வூதியதாரர்களுக்காக ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ், அதாவது ஜீவன் பிரமான் காலாவதியாகிவிட்டாலும் இனிமேல் வங்கி அல்லது epfo அலுவலகங்களுக்கு சென்று நீண்ட வரிசையில் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டில் இருந்தபடியே சில நிமிடங்களில் இந்த சான்றிதழை புதுப்பிக்க epfo புதிய வசதி வழங்கியுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடனிருங்கள். நன்றி, வணக்கம்.